வணக்கம் சொந்தங்களே, Praveen Dhanika garden welcome பண்ண போகிறோம். இன்னைக்கு என்ன வீடியோ பார்க்க போகிறோம்னா, நம்ம பிறந்த நாள் செலிப்ரேஷன் விளாக் தாங்க. இது இருபதாவது பிறந்த நாளுங்க. இந்த விளாக் நல்லா சிறப்பாக பண்ண போகிறோங்க. இந்த வட்டம் ஏதோ எப்பயுமே பண்ணாத அளவுக்கு இந்த வட்டம் பண்ண போகிறோம். என் பிறந்த நாள் மே டுவெண்ட்டி ஃபைவ்ங்க. அது பாருங்க என்ன பண்ண போகிறோன்னு இந்த வீடியோவை பாருங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ணி கிளிக் பண்ணி ஆல் ஆப்ஷன் பண்ணுங்க. ஸ்கிப் பண்ணாம பாருங்க. உங்கள் பிறந்த நாள் வாழ்த்தை கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க.
வணக்கம் சொந்தங்களே. எனக்கும் சரி என் பையனுக்கும் சரி இது ஒரு அழகான தருணங்க. எங்கள் வாழ்க்கையிலேயே மறக்க முடியாது அவனோட இருபதாவது பிறந்தநாள் தாங்க. இந்த பிறந்தநாளை அவனால் எப்பயுமே மறக்க முடியாது அவனுக்கு. ஏன்னா அந்த அளவுக்கு மகிழ்ச்சியை அள்ளி தந்த பிறந்தநாள் தாங்க. இது எந்த இடம்னு பார்த்தீங்கன்னா மதுரையில் வண்டியூர் தெப்பக்குளம் தாங்க. இங்கே பார்த்தீங்கன்னா ஈவினிங் டயத்தில் நிறைய ஸ்ட்ரீட் ஸ்ட்ரீட் ஃபுட்டு இருக்குங்க. இங்கே பார்த்தீங்கன்னா நாங்கள் ஃபேமிலியாக வந்திருந்தோம். நான், என் கணவர், என் ரெண்டு பசங்க மட்டும் நினச்சிங்களா? இல்லவே இல்லைங்க. என் குடும்பத்தினரும் வந்திருந்தாங்க. என் தம்பி வீடு ரெண்டு பேர், எங்கள் அக்கா வீடு, கிட்டத்தட்ட பதினஞ்சு பதினாறு பேர் போயிருந்தோங்க. எல்லோரும் சேர்ந்தோம்னா சந்தோஷம் களை கட்டும்ல, எங்களுக்கும் கட்டுச்சுங்க. வீட்டில் இருந்து கேக் வெட்டியிருந்தா கூட எங்களுக்கு இந்த அளவுக்கு சந்தோஷம் இருந்திருக்காது. இங்கே வச்சு நாங்கள் செலிப்ரேட் பண்ணப்போ அவனுக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. வீட்டில் எல்லாருமே தம்பி ஒய்ஃபு, என் தம்பி, எங்கள் அக்கா எல்லோரும் எங்கே போகணுன்னப்ப கேட்டால் அவன் செலக்ட் பண்ண இடம். அவனுக்கு ரொம்ப நாளாக ஆசை ஸ்ட்ரீட் ஃபுட் சாப்பிடணும்னு. அவன் தான் இங்கே போகலான்னு இது பண்ணது. எல்லாரோட சேர்ந்து அவன் இந்த பிறந்தநாளை கொண்டாடினது அவனால் எப்பயுமே மறக்க முடியாத நிகழ்வுங்க. அழகான தருணத்தை ஏற்படுத்தி கொடுத்த என்னோடய குடும்பத்துக்கு மிகவும் மனமார்ந்த நன்றி தான் சொல்லுவேன். வேறு வார்த்தைகளே இல்லை. ஆனால் அவங்க யாருமே என்னோடய நன்றிகளை எதிர்பார்க்கவே இல்லை. அவனோட சந்தோஷத்தை மட்டும்தான் எதிர்பார்த்தாங்க. நான் கூட இவ்வளோ வருஷத்தில் அவனுக்கு இந்த ஒரு சந்தோஷத்தை ஏற்படுத்தி கொடுத்தேனான்னு கேட்டால் கண்டிப்பாக இல்லை. எல்லோரும் சேர்ந்தோன்னா அவனுக்கு கூட்டு போகணுன்னா அவனுக்கு அவ்வளோ ஒரு சந்தோஷம். ஏன்னா நிறைய பேருக்கு தெரியும், அவன் அதிகம் எங்கேயும் போகாமல் வீட்டிலையே இருக்கிறதுனால அவனுக்கு வெளியே போகணுன்னு அவ்வளோ ஒரு மகிழ்ச்சியாக இருந்துச்சு. அவன் ரொம்ப ஆசைப்பட்டது இந்த ஸ்ட்ரீட் ஃபுட்லாம் சாப்பிடணும். நிறைய வீடியோஸ்லாம் பார்த்துட்டு அவனுக்கு பார்த்திங்கன்னா இங்கே போகணுன்னு அவ்வளோ ஒரு ஆசைங்க. நம்மளுக்கு வந்து என்ன சொல்கிறதுன்னு எனக்கு தெரில. அவனோட அந்த சரி நம்ம குழந்தைகள் பார்த்திங்கன்னா ஒரு சின்ன விஷயத்துல தான் சந்தோஷம் இருக்கும். நம்ம எவ்வளவோ தேடுவோம் அதுகளுக்கு என்ன செஞ்சால் இதாகும்னு. ஆனால் அதுகளோட சந்தோஷத்தை ஒரு சின்னது தான். அதை நம்ம செய்யும்போது அவங்களுக்கு மகிழ்ச்சி நிறையவே இருக்கும். ஆனால் அதை நம்ம நிறைய இடங்கள்ல இது செய்யாமல் விட்டுருவோம். அதே அதில் நானும் ஒன்று தான். இப்போ அவனுக்கு இந்த இருபதாவது பிறந்தநாள் அவ்வளோ ஒரு சிறப்பாகவே இருந்துச்சு. இங்கே பார்த்திங்கன்னா நிறைய ஸ்டால்ஸ் இருந்துச்சுங்க. பானிபூரி கடை, குழந்தைகளுக்கு விளையாடுறதுக்கான இடம் பார்த்திங்கன்னா செம்மையாகவே நிறையவே இருக்குங்க. மதுரை மக்களையும் நல்லா லீவ் டைமில் நம்ம ஃபேமிலியோட ஒரு என்ஜாய் பண்ணணும். குழந்தைகளுக்கு ஒரு விளையாட்டு கடைகள், ஸ்நாக்ஸ் இதெல்லாம் வாங்கலாம். நல்லா குழந்தைகளோட டைம் ஸ்பெண்ட் பண்ணலான்னா இது நம்மளுக்கு ஏற்ற இடங்க. நான் முதல்ல ஸ்வீட்டாக கேக் கடையில் சாப்பிட்டாச்சு. அதுக்கடுத்து காரம் சாரமாக மதுரை ஸ்பெஷல் காளான் பானிபூரியை சாப்பிட்லான்னு நல்லா சுட சுட வாங்கி நிறைய கார்ன்லாம் தூவி தந்தாங்களா. நல்லா ஒரு கிண்டு கிண்டுன்னு இப்படி ஒரு கிண்டு அப்படி ஒரு கிண்டுன்னு மாற்றி மாற்றி நல்லா கிண்டு கிண்டுன்னு கிண்டி சுட சுட இருந்தது. அப்படியே சூடோட கொதிக்க கொதிக்க வாயில் வச்சு சாப்பிடும்போது டேஸ்ட் இருந்துச்சு செம்மம்மா, நல்லா இருந்துச்சு, சூப்பராக இருந்துச்சு. இந்த டேஸ்ட்டை நீங்கள் இது பண்ணுன்னா போய் என்ஜாய் பண்ணுங்கள். அதுக்கடுத்து பார்த்திங்கன்னா மெயினாக இவங்க தாங்க நைன்டி கிட்ஸ் ஸ்டால் ஒன்று இருந்துச்சுங்க. அங்கே போய் பார்த்திங்கன்னா நம்மளோட குழந்தை பருவத்தையே கொண்டு வந்துருச்சுன்னு சொல்லலாம். பள்ளிக்கூடத்தில் நம்ம படிக்கும்போது பார்த்திங்கன்னா நிறைய பேர் இந்த ஐட்டம்லாம் வாங்கி சாப்பிட்ருப்போம். அது எல்லாமே அங்கே இருக்குங்க. ஒரே ஒரு ஸ்டால் இருக்குது. யாருக்காவது நைன்டி கிட்ஸ்லாம் சா சாப்பிட்ட மிட்டாய்கள் சாப்பிட்ணும், எல்லாத்தையும் பார்க்கணுன்னு ஆசைப்பட்டீங்கன்னா வண்டி எடுத்த பக்கம் ஸ்ட்ரீட் ஃபுட் கடைக்கு வாங்க, என்ஜாய் பண்ணுங்கள். உங்களுக்கு பிடிச்ச எல்லாத்தையும் வாங்குங்க. உங்களோட குழந்தை பருவத்துக்கு திரும்ப போங்க, மகிழ்ச்சியை அள்ளி எடுத்துக்கோங்க. அதுபோல் நாங்களும் நிறைய ஐட்டம்ஸ் வாங்கினோங்க. எது எடுத்தாலும் பத்து ரூபான்னு தான் இருந்துச்சு. நாங்கள் சின்ன குழந்தைகள்லாம் வாங்கி சாப்பிட்ட ஐட்டங்கள்லாம் பார்த்திங்கன்னா அங்கே நிறையவே இருந்துச்சு. எல்லாத்துலேயும் ஒன்று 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 வாங்கிக்கிட்டு அதுக்கு அடுத்து எல்லாத்தையும் டேஸ்ட்டு பார்க்க ஆரம்பித்தாச்சு. இதுதான் நான் ஃபஸ்ட்டு எடுத்தது. வாங்கினோன்னே ஜாம் தாங்க சாப்பிட ஆரம்பித்தோம். இது நிறைய பேர் அப்போ ஸ்கூல் டைமில் இந்த கவரோட ஜாமை சாப்பிட்டா அந்த கவரை கூட தூக்கி போடாமல் வாயில் போட்டு மென்னவங்க எத்தனை பேர் இருக்கீங்க கமெண்டில் தெரிவிங்க. இது அதுக்கு அடுத்து ரொம்ப சந்தோஷமாக எனக்கு ரொம்ப இருந்தது. இந்த ரெண்டு பக்கமும் கையில் விரலில் நூலை சுற்றிக்கிட்டு நடுவில் மிட்டாய் இருக்கும். சுற்றி சுற்றினா அது கரெக்டாக பார்த்திங்கன்னா ரோலிங்காக சுற்றமே சரியாக வரும். ஆனால் எனக்கு ஃபஸ்ட்டு சரியாகவே வரவே இல்லைங்க. நானும் சுற்றி சுற்றி பார்த்தேன், அது என்னமோ வில்லங்கம் பிடிச்சது, நம்மகிட்ட வரவேணான்ருச்சு. அப்புறம் பார்த்திங்கன்னா எங்கள் வீட்டுக்காரர் அவர் வாங்கி இப்படி தான் சுற்றணும்னு செஞ்சு காமிச்சிக்கிந்தார். ஆனால் அவருக்கு என்னமோ முதல் தடவை செய்யும்போதே கரெக்டாக வந்துருச்சுங்க. எனக்கும் நான் நிறைய தடவை தான் இந்த சுற்றுறதுல போய் ஃபெயில் ஆகிட்டேன்னா பார்த்துக்கோங்களேன், அந்தளவு இருந்துச்சு. ஆனால் அது ஒரு சந்தோஷமாக இருந்துச்சுங்க. ஏன்னா நம்ம சின்ன பிள்ளைகள்லாம் இதெல்லாம் நிறைய பேர் விளாண்டுருப்போம். யாரெல்லாம் விளாண்டுருக்கீங்க, இந்த தருணத்தை யாரெல்லாம் மிஸ் பண்ணுறீங்க, இல்லை இப்போயும் நாங்கள் போனோம் இதெல்லாம் செஞ்சோன்றவங்க யாராக இருந்தாலும் என்னென்ன பண்ணியிருக்கீங்கன்றதை மறந்துடாமல் நம்மளோட கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க உங்களோட கருத்துக்களை. கடைசியாக ஒரு வழியாக ஃபுல்லாக சுற்றுறனாலும் ஏதோ கொஞ்சமாக சுற்றிட்டேங்க. அந்த பார்த்திங்களா. ஆனால் அதை சுற்றுறதுக்கு நான் பட்ட பாடு இருக்கே. ஆனால் அதை சுற்றும் போது பாருங்கள் என் முகத்தில் எவ்வளோ ஒரு சந்தோஷம் தெரியுதுன்னு.
அது அதான் சொல்கிறது, சின்ன சின்ன விஷயத்தில் நம்மளோட சந்தோஷமே அடங்கி இருக்குங்க. எங்கிட்ட நம்ம தேடிக்கிட்டு இருப்போம், ஆனால் எங்கேயும் இல்லை. நம்மகிட்ட இருக்க சின்ன சின்ன இதில் தாங்க இருக்குது. இதே போல் நீங்களும் போய் என்ஜாய் பண்ணி பாருங்கள். யாரெல்லாம் இப்படி ஃபேமிலிஸோடு போயிருக்கீங்க என்னன்றதையும் நம்ம கருத்துக்களில் கமெண்டில் தெரிவிங்க. கடைசியில் பார்த்தீங்களா, ஒரு வழியாக கொஞ்சமாவது நானும் சுற்றிட்டேன். அதுக்கடுத்து பார்த்திங்கன்னா நிறைய கீ செயின் இதெல்லாம் இருந்துச்சு. அந்த இதெல்லாம் பேர் எழுதுறதுலாம் இருந்துச்சு. குழந்தைகளுக்கு விளாடுறது இருந்துச்சு. எங்கள் வீட்டில் பார்த்திங்கன்னா எல்லாருமே ஒவ்வொருத்தரும் இந்த கீ செயின் இதெல்லாம் செலக்ட் பண்ணுவோம், அவங்கவுங்க பேர்களை எழுதுவோன்னு எல்லாருமே போன எல்லாருமே எழுதிக்கிட்டது அந்த இதுதாங்க. இவங்ககிட்ட பார்த்திங்கன்னா குட்டி குட்டியாக அழகாக கிஃப்ட்டு பண்ணுறதுக்கான பொருள்லாம் இருந்துச்சு. ஒன்று ஒன்றே பார்க்கும்போது ஒவ்வொரு டிஃப்ரெண்ட்டாக இருந்துச்சு. ரொம்ப அழகாக இருந்துச்சுங்க. எங்களுக்கும் கொஞ்சம் மறக்க முடியாத நினைவுகள் தாங்க இது. இது போல் நீங்கள்லாம் போய் எந்த அளவுக்கு என்ஜாய் பண்ணியிருக்கீங்கன்றதை நம்மளோட கருத்துக்களை கமெண்ட் பண்ணுங்கள். இந்த இடம் திரும்பவும் சொல்கிறேன், என் எங்கே இருக்குன்னா மதுரையில் வண்டியூர் தெப்பக்குளத்தில் சாயங்காலம் நாலு மணிலேருந்து இரவு பத்துலேருந்து பத்தரை வரை இருக்குங்க. இதில் தெப்பக்குளம் சுற்றி ஃபுல்லாகவே டோட்டலாக ஸ்ட்ரீட் ஃபுட் நிறைய இருக்குது. குழந்தைகளுக்கு விளையாடுறதுக்கான நிறைய கேம்ஸ் ஐட்டங்களும் இருக்குது. அப்புறம் நம்மளுக்கு நிறைய பார்த்திங்கன்னா பெண்களுக்கு பிடிச்சது எது? ஃபேன்சி ஐட்டம் தாங்க. அதுவும் நிறையவே இருந்துச்சுங்க. நம்ம ஜிமிக்கி கம்மல் மாடல்லாம் நிறைய இருந்துச்சு. அது எல்லாமே கலெக்ட் பண்ணிவிட்டு என்ஜாய் பண்ணிவிட்டு இது பார்த்திங்கன்னா எங்களுக்கு உண்மையாகவே மறக்க முடியாத பிறந்தநாள் கொண்டாட்டமாக இருந்துச்சுங்க. எனக்கும் சரி, என் பையனுக்கும் சரி, என் குடும்பத்தாருக்கும் சரி, நல்ல ஒரு என்ஜாய்மெண்ட்டான மெமரி, ஸ்வீட்ஃபுல் மெமரிஸ். ஒவ்வொரு தருணங்களும் மறக்க முடியாமல் இருக்கும்ல, அப்படி ஒரு தருணங்க தாங்க இது.
என்னங்க, நம்ம பிறந்த நாள் விளாக் பார்த்துருந்தீங்கன்னா எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருந்துச்சுங்க. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. உங்க கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. இந்த வீடியோ லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்க. உங்க சப்போர்ட் பண்ணுறதுக்கு ஒரு லைக் பண்ணுங்க. Happy life.